அன்புள்ள ஆண்டவரே, துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது கூட சுவாமி, இந்த இரவு ஜெபத்தை நாங்கள் கான்ஃபரன்ஸ் மூலமாக, Lord Jesus Group மூலமாக நாங்கள் ஏறெடுக்கிற அந்த வார்த்தையை எங்களுக்கு கொடுத்த உமக்கு நன்றியோடு முதல் முடிவு வரை நீர் எங்களுடனே கூட இருந்து எங்களின் தேவைகளை சந்திக்க நீர் வல்லவராக இருக்கிறீர் தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம பார்க்கப்பட வேண்டிய அந்த தலைப்பு வந்து இரண்டாம் வருகைக்காக நாம் வந்து எப்படி வந்து ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். எடுத்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷனிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலமா வாசஸ்தலம் இருக்கிறது, அவரிடத்திலே அவர் வாசமா இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களா இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடனே தேவ அவர்களுடைய தேவனா இருப்பார். அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இது இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அழுறதும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது.
ஐந்தாவது வசனம் பிரதர்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியத்தின் உண்மை உண்மையானவைகள், இவைகளை எழுது என்று சொன்னார். பிரியமானவர்களே, இங்கு சத்திய வேதம் என்ன சொல்லுகிறது என்ற அந்த ஒரு விசையாக நாம் கவனித்து பார்ப்போமானா, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, ஏனென்றால் அவரின் இரண்டாம் வருகையை குறித்து இவை கிறிஸ்தவர்களுக்கு வாக்குத்தத்தமும் ஆறுதலுமான ஒரு செய்தி பிரியமானவர்களே. அதே போல எடுத்து வாசிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் பதினெட்டாவது வசனம்.
ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவர் ஒருவர் தேற்றுங்கள்.
ஆமென். இந்த வசனத்துல வந்து பவுலு, ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை ஒரு நம்பிக்கையின் செய்தியா இருக்கிறது பிரியமானவர்களே. இது கிறிஸ்தவர்களுக்கும் உலகத்துக்கும் தேவை அப்படின்றது நம்ம யாருமே மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. அதே போல் எடுத்து வாசிப்போம். தீத்து தீத்து இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனம். இரண்டு பதிமூன்று பதினான்கு பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனம்.
நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையின் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதி போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரம தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நமக்கு நம்பிக்கையின் எதிர்பார்ப்பாக இருக்கிறதா? அதாவது உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாக ஆண்டவர் நம்ம கிட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் நம்மளுடைய உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் எல்லாருமே ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த உலகத்தில் மேல் வரும் பயங்கரமான நியாய தீர்ப்புக்கு நம்ம ஆயத்தமாய் இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது எடுத்து வாசிப்போம். ஆமோஸ் ஆமோஸ் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
ஆகையால் இஸ்ரவேலே, இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன். இஸ்ரவேலே, நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. அவர் பர்வதங்களை அவர் பர்வதை உருவாக்கினவரும் காற்றை சிருஷ்டித்தவரும் மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படும் விடியற் காலத்தை அந்தகரமாக்குறவரும் பூமியுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுமாய் இருக்கிறார்.
ஆமென்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய.
ஆமென். அதாவது உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்று வேதம் சொல்லுகிறது. மறுபடியும் வரப்போகிறார், அவரை சந்திக்க எத்தனை பேர் வந்து நம்ம ஆயத்தமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கான கேள்விக்குறி கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படும் முதல் கேள்வி, நீங்கள் ஆயத்தமா உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? அதே போல எடுத்து வாசிப்போம். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம், இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்னு பதினாலு வசனம்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறதுமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
ஆமென்.
ஆமென்.
பதினொன்று பதினான்கு.
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவராய் இருக்க வேண்டும். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஆமென். அதாவது பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்போது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவபக்தி உள்ளவராய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இவைகள் அழிக்கப்படும் என்று நாம் எவ்விதமாய் காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பரிசுத்த நடக்கையிலும் தெய்வ பக்தியிலும் நம்மை காத்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பேதுரு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த உலகத்தில் எல்லாமே அழிக்கப்பட்டு விடும். ஆகவே நாம் பக்தி உள்ளவர்களாயும் பரிசுத்தம் உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும். தெய்வ பக்தி என்றால் நாம் தேவனை ஆதார ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறாரு. பரிசுத்தம் என்பது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே. ஆக பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்களும் எல்லாரும் இந்த குரூப்பில் இருக்க ஒவ்வொன்று ஒவ்வொருவருமே வந்து கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள் என்று பேதுரு சொல்றார். பிரியமானவர்களே, அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும். ஆனால் நீங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்றால் உங்களை ஒன்று கேட்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நீ ஆயத்தமா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்முடைய கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது அதுவே முடிவா இருக்கும் பிரியமானவர்களே. மறுபடியும் மனம் திரும்புதல் என்பது இல்லை. இயேசுவை நம்புகிறேன் என்று சொல்லும்படியான காரியம் அப்போது இருக்காது. பத்து கன்னிகைகள் குறித்த அந்த உவமைகளை வந்து நினைத்து கொள்ளணும். அதாவது அந்த ஒரு வசனத்துல மணவாளன் வந்த பொழுது ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள் உள்ளே பிரவேசித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்போது கதவு அடைக்கப்பட்டது. எக்காள சத்தம் கேட்டவுடனே கதவு மூடப்படும். அந்த நாளிலே பூமியின் மேலே நியாய தீர்ப்பு வரும், ஜாக்கிரதையா இருக்கணும் சொல்லிட்டு வேத வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அதே போல் நாம் எவ்வாறு ஆயத்தமாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இயேசு கிறிஸ்து வருகைக்கு ஆயத்தமாகும் நேரம் இப்பொழுது இரட்சணிய நாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை இன்றே விசுவாசியுங்கள். உங்களுடைய பாவங்களுக்காக இன்றே மனம் திரும்புங்கள், பாவத்தை விட்டு தேவனிடத்தில் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அவர் உங்களை ரட்சிக்கும், உங்கள் நம்பிக்கையை அவர் மேல் வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அதே போல நீங்க வந்து மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வசனத்துல நீங்க வந்து வீட்டுல போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய இரண்டாம் வருகை குறித்தும் கடைசி நியாய தீர்ப்பை குறித்து மட்டுமே இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் அந்த கடைசி பகுதியில் ரட்சிக்கத்தை சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அதே போல எடுத்து வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம்.
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்த பண்ண நித்திய அக்கினியிலே போங்கள்.
அல்லேலூயா. நம்ம வந்து இந்த வசனத்தின் நித்திய நரகத்தை குறித்து சொல்லுகிறார் பிரியமானவர்களே.
அல்லேலூயா.
அதே போல நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் வந்து நித்திய தண்டனை பற்றியும் சொல்றாரு. நரகம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அல்லது நரகம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவில்லை. அவர் நரகம் உண்டு பண் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவரே நரகத்தை உண்டாக்கினார் என்பது மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. முதலாவது அந்த அசுத்த பிசாசுக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்தினார். ரட்சிப்பு நித்தியமானதை போல நரகமும் நித்தியமானது. நாம் இயேசு கிறிஸ்து சொன்னதை விசுவாசிக்கிறோமா? நரகத்தில் தப்பும்படியான வழி என்ன இருக்குது? நீங்கள் தப்பும்படியான வழி இப்போது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக நம்புங்கள். ரட்சிப்பு அவரின் மூலமாக நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதற்கான கிரியத்தை செலுத்த முடியாது பிரியமானவர்களே. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உங்கள் கரத்தை நீட்டி அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. நீங்கள் இப்போதே அப்படி செய்ய வேண்டும் என்று நம்ம வந்து பார்க்கணும். நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் சந்தோஷப்படணும். உன் இரட்சகர் மறு மறுபடியும் வரப்போகிறார். அது எப்பொழுது, எங்கே, எந்த இடத்துல வராருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது பிரியமானவர்களே. இப்போது அவர் வந்து அவருடைய மகிமைக்காக நம்ம வந்து வாழணும். மேலான குறிக்கோள்களோட இவ்வளவு மட்டுமாக சொன்ன அந்த அஹ் குறிக்கோள்களோட வாழணும். ஒருவேளை மரித்தும் அவர் வராமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் பவுல் சொன்னபடி நீங்கள் கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் இருக்கும்படிக்கே இந்த உலகத்தில் வாழ்பவர்களுக்கு முன்பாக நீங்கள் இருக்கிறாரு. ஆனால் நம்பிக்கையோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு பிரியமானவர்களே. ஏன்னா எத்தனையோ பேர் நம்பிக்கை இல்லாம அவ நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. யாராகட்டும், அவன் எந்த இடத்துல இருக்கிறவங்களாகட்டும், ஒரு விசையாக நம்பிக்கை இல்லாம ஆண்டவரிடத்தில் வந்து எவ்வளவுதான் அவங்க ஜபித்தாலும் எவ்வளவுதான் உபவாசம் இருந்தாலுமே ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது அது நடக்கவே நடக்காது. ஆண்டவரிடத்துல வந்து நம்ம இரண்டாம் வருகை போய் அடைய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு பிரியமானவர்களே. அதை அடையணும்னா நம்பிக்கை வேண்டும். இப்பொழுது இவர்கள் சில விசுவாசிகளா அவங்க விசுவாசிக்கிறாங்க, இவங்க தியானம் பண்றாங்க, அவங்க தியானிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவ நம்பிக்கையோடு இருந்தோம்னா நித்திய நித்திய நரகம் என்பது தப்பவிடக்கூட தப்ப தப்பாது என்று ஆண்டவராகிய பிரியமானவர்களே. அதனால நாம வந்து முழு நம்பிக்கையோடு வாழுகிற பிள்ளைகளாக அவர் முதலாவது வந்தது போலவே மறுபடியும் வரப்போகிறார் என்று மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. இப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த வசனத்திற்காக, நமக்கு கிருபை அளித்ததுக்காக ஸ்தோத்திரம்.
மகா கிருபையும் பரிசுத்தமுள்ள எங்கள் தகப்பனே, நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது கூட சுவாமி, இந்த இரவு வேளையிலே தினந்தோறும் நாங்கள் தியானிக்கிற ஒரு ஸ்லாக்கியத்தை இந்த குரூப்பின் மூலமாக நீங்கள் கொடுத்த அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. துதி ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசப்பா நீர் நல்லவர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரலோக துதிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது கூட சுவாமி, என்றென்றும் நம்பிக்கை இல்லாமல் வாழுகிற பிள்ளைகளுக்கு நீர் உடனடியே கூட இருந்து அவர்களை நீர் தேற்றுகிறவராக இருக்கிறீர் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த நாமத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். யாக்கோபின் தகப்பனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாமின் தேவனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது கூட சுவாமி, எங்கே இரண்டு மூன்று பேர் நான் நாமத்து நிமித்தம் வந்து ஜெபிக்கிறீர்களோ அங்கு நான் வந்திருப்பேன் என்று சொன்னவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் இந்த குரூப்பிற்கு வர முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் சுவாமி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு நிமித்தமும் அவருடைய பரிசுத்த நாமத்து நிமித்தம் நாங்கள் அவர்களுக்கு ஒவ்வொருவரையும் பேரு பேராக நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த குரூப்பில் இருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் பேரு பேராக ஆசீர்வதித்து அவர்களுக்கு இருக்கிறதான என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்தையும் சந்திக்கிற ஒரே ஒரு தேவன் நீர் ஒருவரே மட்டும் சுவாமி. நாங்கள் இரண்டாம் வருகை குறித்து இந்த தியானத்தில் நாங்கள் பார்த்த அந்த வசனத்தின் மூலமாக அனைவரும் நாங்கள் மாற்றும் தகப்பனே. நம்பிக்கை இல்லாமல் எத்தனையோ வழிகளில் எத்தனையோ வேதனைகள் எத்தனையோ சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை உம்முடைய பரிசுத்த நீர் அழைக்கும்படியான ஒரு காரியத்தை நீர் அவர்களுக்கு உணர்த்தும் ஆண்டவரே. நம்பிக்கையோடும் ஒரு தீர்மானத்தை எடுக்க நீர் உதவி செய்யும் தகப்பனே. எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதங்களில் எத்தனையோ தேசங்கள் தரித்துக் கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நீர் எங்களுக்கு இந்த ஸ்லாக்கியத்தின் மூலமாக எங்களுக்கு தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறீரே, இதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். ஒரு காலும் ஆண்டவருடைய சத்தியத்தின் நிமித்தமும் ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தமும் நடக்கிறவர்களை நான் கைவிட்டு போவதில்லை என்று நீர் சொல்லியிருக்கிறீரே, இதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. கடுகளவு விசுவாசத்திலே நான் மலையை தகர்ப்பேன் என்று சொன்ன உம்முடைய பரிசுத்த நாமத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யார் யாரெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தவறுகளையும் நீர் அவர்களுக்கு தெரியப்படுத்தும் தகப்பனே. மகனே, மகளே, இது சரியில்லாத வழி, நீ சரியான வழிக்கு நீர் போக வைக்க வேண்டுமா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். விசேஷமாக இன்னும் இந்த உலக நாடுகளிலும் இந்திய தேசம் எங்கிலும் எத்தனையோ பேர் எத்தனை அந்த மதுவிற்கு அடிமையாகி கொண்டு எத்தனையோ குடும்பங்கள் அலைகழிந்து போல கொண்டிருக்கிறது தகப்பன். அதற்காக நம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. சத்தியத்தின் வேத நிமித்தமும் அவர்களையும் நீர் அழைத்து அவர்களையும் நீர் ஒரு நல்வழிக்கு கொண்டு வர நீர் உதவி செய்யும் தகப்பனே. நீர் நல்லவராய் இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்று வேளைகளும் ஜெபிக்கிற மாற்றி வேத விசுவாசத்திலும் ஆவிக்குரிய வழியிலும் நீர் நடக்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றும் தகப்பன். அவர்கள் யாவரும் எந்த வழியிலும் வழி தவறி போகாதபடிக்கு உம்முடைய கிருபையின்படி நீர் வாழ்த்தும்படியான ஒரு காரியத்தை செய்யும் ஆண்டவர். இரத்த கோட்டைக்குள்ளாய் காத்து வழி நடத்தும் ஆண்டவர். ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றவர்களாக நீர் மாற்றாமல் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவர். நீர் நல்லவர், பரிசுத்தர். இன்னும் விசேஷமாக இந்திய தேசம் எங்கிலும் உலக நாடுகளில் எங்கிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருச்சபைகளை எத்தனையோ வழிகளில் திருச்சபைகளை மூடிக்கொண்டு எழுப்புதல் கூட்டம் உருவாக வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவர். தேசத்தில் எழுப்புதல் கூட்டம் உருவாக வேண்டும். தீர்க்கதரிசிகளாகட்டும், இன்னும் போதனைகள் நல்லபடியான ஒரு போதனைகளை சொல்லக்கூடியவதான ஒரு மிஷனரிகளை நீர் உருவாக்கத்தக்கதான ஒரு காரியத்தை நீர் செய்யும் ஆண்டவர். இந்த ஜபத்தின் மூலமாக எங்களை தெரிந்து கொண்ட உமக்கு பரிசுத்த நாமத்திற்காக நன்றி ஓடுமை துதிக்கிறோம். விசேஷமாக இந்த குரூப்பின் மூலமாக இருக்கிற ஒவ்வொரு இராணுவத்தினருக்காகவும் இன்னும் ஒவ்வொரு இதர விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்து தேவைகளையும் நீர் சந்தியும். ஒருவேளை வேலை நிமித்தம் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம், இல்ல ஒருவேளை யாராவது அவர்களுக்கு இடையூறு இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பரிசுத்த வேலைகளையும் நீர் ஆசீர்வதித்து இன்னும் அவர்களுக்கு நீர் நல்லபடியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றும் தகப்பனே. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமாக நம்முடைய தங்கராஜ் பிரதர், பாஸ்டர் தங்கராஜ் பாஸ்டருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய மகனின் திருமணம் வருகிற ஒன்றாம் தேதி இருக்கிறது. அந்த திருமணத்தை நீர் நேர்த்தியாக நடத்தி அந்த மகளை திருமணத்திற்கான தேவைகள் என்னென்ன இருக்கிறதோ அனைத்து தேவைகளையும் நீர் சந்தியும் தகப்பனே. யாரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நீர் அவர்களுக்கு ஒரு நல் வாக்கியத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் நீர் கற்றுத்தந்து இன்னும் அந்த கட்சியில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாத இல்லாதபடிக்கு நீர் வழியை ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னும் இம்மட்டுமாக கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக உமக்கு நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென்.